அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Canara bank ATM pin எப்படி ஆன்லைனில் செட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏடிஎம் சென்டர் போகாமலே நீங்கள் canara bank பின்னை வந்து இன்டர்நெட் பேங்கிங் இருந்துச்சுன்னா ஆன்லைனில் செட் பண்ணிக்கலாம். canara bank ஏடிஎம் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறது எப்படின்றத வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. W W W dot Canara bank dot com போங்க. நெட் பேங்கிங் டேபை கிளிக் பண்ணுங்கள். நெட் பேங்கிங் டெஸ்க்டாப் சைட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, கேப்சா இது மூணையும் என்ட்ரு பண்ணிவிட்டு சைன்இன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கார்ட்ஸ் டேப்பில் இன்ஸ்டன்ட் பின் ஜெனரேஷன் அந்த டேப்பை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் அக்கௌண்ட்டில் லிங்காக இருக்க ஏடிஎம் கார்டெல்லாம் பார்க்கலாம். அதில் எந்த கார்டை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுமோ அந்த கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கார்டு எக்ஸ்பைரி டேட்டை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பேங்க்கில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஒன் டைம் பாஸ்வேர்ட் ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்டர் நியூ ஏடிஎம் பின், அதில் உங்களுடைய புது ஏடிஎம் பின்னை செட் பண்ணுங்கள். திரும்ப அதே பின்னை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்கள் கார்டு எக்ஸ்பைரி மந்த் அண்ட் இயரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ரீசெட் ஏடிஎம் பின் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஏடிஎம் பின் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெனரேட் ஆகிடும். இப்போ நான் புது ஏடிஎம் கார்டை ஆக்டிவேட் பண்ணிட்டதுனால என்னுடைய தொலைஞ்சு போன பழைய ஏடிஎம்மை நான் இப்போ Block பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுடைய தொலைஞ்ச ஏடிஎம்மை Block பண்ணுறதுக்கு டெபிட் கார்டு ஹாட் லிஸ்டிங் அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் Block பண்ண வேண்டிய கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஹாட் லிஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டு பெர்மனெண்ட்டாக Block ஆகிடும். உங்களுடைய ஏடிஎம் கார்டு தொலைஞ்சு போயிருந்தாலும் அதை நான் வந்து கம்ப்ளீட்டாக Block பண்ணலை, டெம்பரரியாக தான் நான் Block பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா எமர்ஜென்சி யூஸுக்கு நான் என்னோடய கார்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் டெம்பரரி Block பண்ணி வச்சுருந்தேன். உங்கள் கார்டை பெர்மனெண்ட்டாக Block பண்ணணுமா அப்படின்ட்டு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கேட்கும். கன்ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கேட்கும். உங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டு பெர்மனெண்ட்டாக Block ஆகிடும். இதுக்கப்புறம் உங்களுடைய Block பண்ண ஏடிஎம் கார்டை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது.